அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் நம்மினுடைய வாழ்வில் செல்வங்கள் அதிகரிப்பதற்கான நபி சுலைமான் அலைஹி வஸல்லம் அவர்களால் பெற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த ஒரு திக்ரை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். அல்லாஹு தாலா உலகத்தில் எந்த ஒரு நபிக்கும் வழங்கிவிடாத, எந்த ஒரு மனிதனுக்கும் தந்துவிடாத மிகச்சிறந்த செல்வத்தையும் இன்னும் ஆட்சி அதிகாரத்தையும் இன்னும் பறவைகளிடம், விலங்குகளிடம், கடல் உயிரினங்களிடம், பூச்சிகளிடம் பேசக்கூடிய சிஃபத்துகளை தந்த ஒரு நபர் யாருன்னா அது சுலைமான் அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒருவர் ஒருவருக்கு தான். ஏன் அல்லாஹ் இவ்வளதையும் தந்தான் அப்படின்னா அவர் கேட்ட ஒரே ஒரு திக்ர். இந்த ஒரு திக்ரை அவர்கள் எப்ப ஓத ஆரம்பிச்சாங்களோ அன்றிலிருந்து அல்லாஹு தாலா அவர்கள் திகட்டக்கூடிய அளவிற்கு செல்வங்களை வாரி வழங்கி கொண்டே இருந்தான். செல்வம் என்ற வாசல்களை திறந்துட்டான் அல்லாஹ். எவ்வளவு வேணா வச்சுக்கோங்க, ஏன்னா அவ்வளவு சக்தி மிகுந்த ஒரு திக்ரு தான் நான் இன்றைக்கு சொல்லக்கூடிய இந்த திக்ர். இந்த திக்கரை வந்து நாம் எப்படி ஓத வேண்டும், இந்த திக்ர் எப்படி ஓத வேண்டும்? நாம் காலை மாலையில ஏழு முறை முதல்ல சலவாத் ஓதணும். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதணும்ல, ஏழு முறை ஓதணும். ரெண்டாவது முன்னூத்தி பதிமூணு தடவை நான் சொல்லக்கூடிய இந்த திக்ர், சுலைமான் நபி கேட்ட இந்த திக்ர், ரப்பி ஹபுலி முல்கன் இன்னக அன்தல் வஹ்ஹாப். ஓ இறைவா, மிகச்சிறந்த ஆட்சி அதிகாரத்தையும் இன்னும் செல்வத்தையும் எனக்கு வழங்குவாயாக. இன்னக அன்தல் வஹ்ஹாப், நிச்சயமாக நீ மாபெரும் கொடையாளன், கொடைவல்லன். இந்த ஒரு திக்கரை முன்னூத்தி பதிமூணு தடவை. பிறகு நூறு தடவை அஸ்தகுஃபிருல்லாஹுல் அலீம் அப்படின்ற இந்த ஒரு மூன்று திக்கரை யார் தினமும் காலை சரிவர கரெக்ட் கரெக்டா ஓதி வர்றாங்களோ அல்லாஹு தாலா அவர்களுக்கு செல்வம் என்ற செல்வத்தினுடைய வாசல்களை திறந்துடுறான். அவர் நினைத்து பார்க்காத அளவிற்கு அவருக்கு செல்வத்தை அல்லாஹ் அள்ளி கொடுக்கிறான். ஆக கண்ணியமானவர்களே, நமக்கு செல்வம் வேண்டுமென்றால் நாம் இந்த ஒரு திக்கரை ஓதி அல்லாஹ்விடம் நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காம துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.